ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய்னாலே இனிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பூசணிக்காவை தனிப்பட்ட முறையில் சமைக்க மாட்டேங்காங்க. சின்ன பீஸாக சாம்பார் கூடயோ இல்லைனா அவியல் கூடயோ மட்டும் போட்டுக்கிறாங்க. இன்றைக்கி நான் செய்கிற மாதிரி பூசணிக்காய் கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக செய்வீங்க. பூசணிக்காய் ஃபஸ்ட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே உள்ள விதை பகுதியும் எடுத்துகிட்டு இதை மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரை கிலோ வெயிட் உள்ள பூசணிக்காய் நான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கால் கிலோவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். பூசணிக்காய் கூட்டில் வந்து தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது. காயில் அதிகப்படியான தண்ணி இருக்கிறதுனால நம்ம கம்மியாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ அது கூடவே நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 6-7 பல்லு பூண்டு, நல்ல பழுத்த தக்காளி பழம் 1, அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சிடலாம். அது ஒரு சைடு நல்லா வெந்துகிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். குட்டி மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், ஒரு பீஸ் தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே பூசணிக்காய் நல்லா கரெக்டாக வெந்து வந்துடுச்சு. பூசணிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம குக்கர்லலாம் வைக்க வேண்டாம், கடாயில் வச்சாலே போதும். சூப்பராக மசிஞ்சு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். மசாலா போட்டதுமே நல்லா ஒரு நிமிஷம் கைவிடாமல் கிண்டி விடுங்க. கொஞ்சம் பூசணிக்காய் லைட்டாக மசிச்சு விடுங்க. ஃபுல்லாக மேஷ் ஆகிடக்கூடாது. ஒன்றும் பாதியமாக அப்படி லைட்டாக மசிச்சு விட்டாலே போதும். நம்ம வந்து மசாலா மிக்ஸ் பண்ணும்போதே அதுவே ஆட்டோமேட்டிக்காக மசிஞ்சிரும். இதுக்கு மசாலா வேகிறதுக்குலாம் நம்ம டைம் தனியாக கொடுக்க வேண்டாம். நல்லா மசாலா பூசணிக்காயோட சேர்ந்து வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாலே போதும். மசாலா நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியில் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் ஊற்றிட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா
கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு வரமிளகாய் ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெடியாக இருக்க பூசணிக்காய் கூட்டு மேலே ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதாங்க. நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அந்த டைம் மட்டும் நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் எடுத்து பரிமாறினீங்கன்னா தேங்காய் எண்ணெய் மணத்தோட அருமையான சுவையில் இருக்கும். நான் இன்றைக்கி வெற்றிலை ரசம் வச்சுருக்கேன், முட்டை வச்சுருக்கேன், பூசணிக்காய் கூட்டு நல்லா ரசத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் விசேஷ நாட்களில் கூட்டு, பொரியல், அவியல்ன்ட்டு 2-3 வகையான நம்ம செய்வோம். அப்படி செய்யும்போது இந்த பூசணிக்காய் கூட்டை நீங்கள் சேர்த்து செஞ்சீங்கன்னா பூசணிக்காவை கட் பண்ணி சமைச்சு முடிக்கிற டைமே பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துடலாம். நீங்களும் இதே மாதிரி பூசணிக்காய் கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொருத்தரும் ஹாய் அக்கான்னு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருப்பேன். நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.